அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி Rabiya Cookingல என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முட்டைக்கோஸ் முருங்கீரை சாதம் தாங்க செய்ய போகிறேன். அது இப்போ எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் வந்து நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் வந்து ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இதில் வந்து கால் ஸ்பூன் ஜீரகம், அடுத்து வந்து ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இது எண்ணெயில் நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு இதில் வந்து நான் வந்து மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு வெங்காயம் அதையும் இது வந்து ரெண்டு நீளமாக நறுக்கி ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வெங்காயத்தும் ஒரு கொஞ்சம் ஒரு அரை பதம் முக்கால் பதம் வேறு ரொம்ப வதக்காமல் லைட்டாக வதக்கிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கிறேன். அதோடி இது வந்து உங்கள் பிள்ளைங்களோட லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், நல்ல ஹெல்த்தியாகவும் கூட. இது வந்து இந்த மாதிரி கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்கும் இந்த சாதம் வந்து. வெங்காயம் வந்து இந்த அளவு வதங்கினா போதும். இந்த பாருங்க, இந்த மாதிரி வதங்கியிருக்கணும், ரொம்ப வதக்கிடாதீங்க. இப்போ இதில் வந்து நான் வந்து கோஸ் வந்து மெல்லிசா வந்து நறுக்கி வச்சிருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி கோஸு வந்து முட்டைக்கோஸு, அடுத்து ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரை சேர்த்துட்டு இப்போ ரெண்டையும் சேர்த்து வதக்கணும். இப்போ இது வந்து முருங்கீரை முட்டைக்கோஸ் போட்டு ஒரு நிமிஷம் வதக்கிக்கணும். வதக்கிட்டு இதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் நான் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அதுக்கு முன்னால் ஒரு ரெண்டு முட்டை நான் நல்லா அடித்து வச்சுருக்கேன். இந்த முட்டையை அடிச்சுட்டு இதில் வந்து சேர்த்துக்கணும். முட்டையில வந்து நல்லா அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு இதில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை வந்து கிளறி அடிச்சுக்கலாம்.
இப்போ இந்த முட்டை வந்து நல்லா உதிரி உதிரியாக ஆயிடணும். அந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் இதில் வந்து நான் வந்து ஒரு அரை ஸ்பூனு சக்தி மட்டன் மசாலா வந்து சேர்த்துக்கிறேன். சக்தி மட்டன் மசாலா அரை ஸ்பூனு, ஒரு கால் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கிளறிக்கிறத. இப்போ மசாலா மட்டன் மசாலா மிளகாத்தூள் வந்து சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இதில் நான் இப்போ வந்து சாதத்தை வந்து சேர்த்துக்கிறேன். நான் சாதம் வந்து நான் வந்து நார்மலாக எப்போவும் செய் செய்கிற சாப்பாடு தான் சே சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எந்த அரிசியில் செய்யணுமோ செஞ்சுக்கோங்க. நான் வந்து சாப்பாடு எப்போ நார்மலாக பொங்குற சாப்பாடு அரிசி தான் செய்கிறேன். இது வந்து ஒரு ஆளுக்கு சாப்பிட்ற மாதிரி நான் வந்து இது வந்து செஞ்சுருக்கேன். இது சா இப்போ சாதத்தை சேர்த்துட்டு இதை வந்து ஒரு அரை செகண்ட் வந்து இதை வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது வந்து உங்கள் பிள்ளைங்களோட லஞ்ச் பாக்ஸுக்கு, பெரிய பெரியவங்களுக்கு எல்லாருமே கொடுக்கலாம், சாப்பிட்லாம். இது வந்து நல்லா ஹெல்த்தியும் கூட. இதில் முட்டைக்கோசு கீரை சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ இதில் நான் வந்து கொஞ்சமாக மல்லித்தழை தூவிக்கிறேன். தூவிட்டு கிளறி விட்டுட்டு இதை வந்து இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, முட்டைக்கோஸ் முருங்கைக்கீரை முட்டைக்கோஸ் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.